ஒரு நாள் ப்ளூலி வாசல்ல நின்று தான் வீட்டை பார்த்து ரசிச்சிட்டு இருந்தா. அட, என்ன இது, என் வீடு இவ்வளோ அழகா இருக்கு, எனக்கே தெரியல. அழகான கலர் பெயிண்ட் அடிச்சேனா, பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு என் வீட்டை பார்க்க. உங்களுக்கெல்லாம் இந்த கலர் பிடிக்குமா? எனக்கு இந்த கலர் பிடிக்கும். ப்ளூ கலர் ரொம்ப அழகான கலர். அதனால நான் வீட்டுக்கு இந்த கலர் அடித்தேன். பொங்கல் வரப்போதில்ல, அதனால வீடெல்லாம் சுத்தம் பண்ணி பெயிண்ட் அடிக்கணும்ல, அதனால தான் நான் இந்த கலர் பார்த்து எங்கள் வீடெல்லாம் க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி பெயிண்ட் அடிச்சிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
என்ன ப்ளூ குருவி, உன் வீடு ரொம்ப அழகாக இருக்கு. வீட்டை பார்த்து ரொம்ப ரசிச்சிட்டு இருக்க போல இருக்கு.
ஆமாங்க்கா, என் வீடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அம்மா வராங்களான்னு பார்த்துட்ருக்கேன். வேற ஒன்றும் இல்லைக்கா. உங்களுக்கு இந்த கலர் பிடிச்சிருக்கா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குக்கா இந்த கலர்.
ஆமாம் ப்ளூ குருவி, உன் வீடு உனக்கு ஏற்ற மாதிரி அழகான கலரில் நீ அடிச்சிருக்க. ப்ளூ கலர் யாருக்கு பிங்கி பிடிக்காது? எல்லாத்துக்குமே பிடிக்கும். நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலி ப்ளூ குருவி.